பிரான்சில் நடைபெறவுள்ள தேர்தல், மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள். பிரான்சில் எதிர்வரும் 30ஆம் மற்றும் ஜூலை மாதம் 7ஆம் திகதிகளில் நாடாளுமன்ற தேர்தல்களில் வாக்காளர்களுக்கு வாழ்க்கை செலவு ஒரு முக்கிய காரணியாக உள்ளது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மக்ரோனின் கீழ் வந்த அரசாங்கங்கள் மக்களுக்கு சிறிய அளவிலான உதவிகளையே செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் படையெடுப்பிற்கு முன்பு வாழ்க்கை செலவு மற்றும் பண சுருக்க பணவீக்கம் போன்ற சொற்கள் அரிதானவையாக காணப்பட்டன. கடந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல்களின் போது பணவீக்கம் என்பது பிரான்ஸ் வாக்காளர்களின் முதன்மையான கவலையாக இருந்தது. மற்ற ஐரோப்பியர்களுக்கு மாறாக பிரான்ஸ் மக்கள் சுகாதார பிரச்சினைகளில் அதிக கவனம் செலுத்தினர். எனினும் பணவீக்கம் தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து வருகிறது. மேலும் 2022ஆம் ஆண்டிற்கு பிறகு முதல் முறையாக வட்டி விகிதத்தை விட குறைவாக உள்ளது. எனினும் மாற்றம் இன்னும் நுகர்வோரால் உணரப்படவில்லை. இந்த நிலையில் பிரெஞ்சு நாடாளுமன்ற தேர்தல்களில் மூன்று முக்கிய போட்டியாளர்களும் மக்களுக்கு வாழ்க்கை செலவிலிருந்து நிவாரணம் வழங்குகிறார்கள் என்பது வாக்காளர்களுக்கு நல்ல செய்தியாக உள்ளது என மக்களால் கூறப்பட்டுள்ளது. மக்களின் மனநிலைக்கு அமைய அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மின்சாரம், எரிசக்தியின் விலைகளை அதிகளவில் குறைப்பதாக பிரதான கட்சிகள் வாக்குறுதி வழங்கியுள்ளன.